தொண்ணூறுலேருந்து. இப்போ இந்த முப்பத்தஞ்சு வருடங்கள் பிஜேபி என்ன வளர்ந்துருக்கு, இங்கே என்ன கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா, அதிமுக உடைச்சி, பாமக உடைச்சி, அதுலேயும் கொஞ்சம் திருடி, இங்கிட்டு திருடி, இப்படி தான் வந்து அவங்க வந்து பல்வேறு கட்சிகளை அதுக்குள்ளே Hindutva கொள்கைகளை புகுத்துவது, ஜாதிய கட்டமைப்புகளை உருவாக்கி சோசியல் இன்ஜினியர்பாங்க, அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை செய்து இங்கே வந்து வளர பார்க்குறாங்க.
ம்.
அப்போ இதில் நம்ம வந்து வரலாற்றின் அடிப்படையில் இதை எப்படி பார்ப்போம் பார்க்கணும்னா நம்ம அப்படியே பார்ப்போமே. இந்த வந்து இந்தியாவில் இருக்கிற கடவுள்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வந்து சைவம், வைணவம், கௌமாரம், மீமாம்சம் என்று ஆறு கணபத்தியம் என்று ஆறு வகையான பிரிவுகளைத்தான் வந்து இந்து மதத்தை உள்ளடக்கியதாக சொல்கிறாங்க. இதில் வந்து இதை வந்து எப்படி வந்து திருடிட்டு போகிறாங்கன்னா, தமிழருடைய பொக்கிஷங்களை, தமிழுடைய அறிவை, தமிழுடைய ஆன்மீக கோட்பாடுகள் எப்படி திருடிட்டு போகிறாங்கன்னா, ஏழாம் நூற்றாண்டில் தான் வந்து சைவ ம வைணவம் உருவாகுது. இது வந்து வரலாற்று சான்று. அதுக்கு முன்னால் முருகனும் கிடையாது, பிள்ளையாரும் கிடையாது, சிவனும் கிடையாது. என்னை பொறுத்தவரை வரலாற்றின் அடிப்படையில் பார்க்கிற போது ராகுல சாகித்யாயன் எழுதிய மார்க்சிய அறிஞர் வால்கா முதல் கங்கை வரை தொகுப்பில் வந்து அழகாக சொல்லியிருப்பார். கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த ஆரியர்கள் ஒரு காட்டு மிராண்டிகள். அவர்களுக்கென்று நாகரிகமோ சிறந்த அறிவோ சிறந்த கலையோ வந்து எதுவுமே இல்லாத ஒரு நாடோடி கூட்டம்.